அரசு உதவி மருத்துவர் பணி நியமனத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்களில் நானூறு பேரை தகுதி நீக்கம் செய்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு அரசு உதவி மருத்துவர் பணியிடங்களுக்கு மருத்துவ தேர்வு வாரியம் கடந்த ஜனவரி ஐந்தாம் தேதி தேர்வு நடத்தி இறுதி தகுதி பட்டியலை வெளியிட்டது. இதில் தேர்ச்சி பெற்ற நானூறு பேர் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு முன்பாக நிரந்தரமாக பதிவு செய்யவில்லை என கூறி அவர்களை தகுதி பட்டியலில் இருந்து மருத்துவ தேர்வு வாரியம் நீக்கியது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அரசு பள்ளியில் மாணவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பராமரிப்பு பணி காரணமாக சென்னை சென்ட்ரல், கும்மிடிப்பூண்டி உட்பட பதினாறு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னை சென்ட்ரல் கூடூர் வழித்தடத்தில் உள்ள பொன்னேரி கவரைப்பேட்டை ரயில் நிலையம் இடையே இன்று மற்றும் மார்ச் ஒன்று ஆகிய தேதிகளில் காலை ஒன்பதேகால் மணி முதல் மாலை மூன்றேகால் மணி வரை பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் அந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மக்கள் நலனுக்கு திட்டங்களை தீட்டி நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க stalin என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேச விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் நெருங்கிவிட்டதாக கூறிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், நாட்டில் உள்ள மக்களை மதம், மொழி என்று பிளவுபடுத்தி ஆட்சி செய்கிறது பாஜக. மேலும் பாஜக ஆளாத மாநிலங்களை ஆளுநர்களை வைத்து போட்டி அரசாங்கம் நடத்த முயற்சி செய்கிறது. மாநில அரசின் அரசியல் அதிகாரங்களை தன்னகத்தே குவிப்பதற்கு சட்ட வரைவு மசோதாக்களை திருத்துகிறது பாஜக அரசு. தமிழகத்தில் உள்ள மக்கள் இவர்களின் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்ட காரணத்தால் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் கூட வெற்றியை கொடுக்காமல் தேர்தலில் விரட்டி அடிக்கிறார்கள். நாள்தோறும் மக்கள் நலனுக்கு திட்டங்களை தீட்டி நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறார் தமிழகத்தின் முதலமைச்சர் மு க stalin. மக்கள் விரோத கொள்கைகளை கொண்டிருக்கும் பாஜகவினரின் முகமூடியை மக்களிடம் தோலுரித்து காட்டினால் ஆளும் தமிழ்நாடு அரசை தேச விரோத அரசு என கூறுவதா என்றும் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். வசனம் பேசுவதில் வல்லவரான விஜய் மத்திய பாஜக அரசு குறித்து பதுங்கி பேசுவது ஏன் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார். வசனம் பேசுவதில் வல்லவரான விஜய் மத்திய பாஜக அரசு குறித்து பேசும்போது மட்டும் பூடகமாகவும் பதுங்கியும் பேசுவது ஏன்? பாசிசம் பாயாசம் என்று தொடர்ந்து நக்கலடிப்பதை பார்த்தால் இரண்டு குறித்தும் அவருக்கு எதுவும் தெரியாது என்றே கருத வேண்டியிருக்கிறது. ஹிட்லர், முசோலினி ஆகியோருடைய வரலாறுகளை அவர் படிக்க வேண்டும்.
பாசிசம் பயங்கரமானது, படுகொலைக்கும் தயங்காது, பாயாசம் சுவையானது, உடல் நலத்திற்கு நல்லது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நான்கு நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் ராமேஸ்வரத்தில் மீன் வரத்தின்றி மதுரை, கோவை, கேரளா மார்க்கெட்டுக்கு மீன்கள் செல்லாமல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவற்றின் விலை உயரும் அபாயமும் உள்ளது. சென்னையில் பழுதாகி சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ரோடு ரோலரை கிரேன் உதவியுடன் லாரியில் திருடிச் சென்ற மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பஞ்சாபின் பத்தான்கோட்டில் உள்ள தாஷ்படான் பகுதியில் சர்வதேச எல்லையை ஒட்டி பாகிஸ்தான் பகுதியில் இருந்து ஒருவர் ஊடுருவ முயற்சிப்பது கண்டறியப்பட்டது. அவரை திரும்பிச் செல்லுமாறு பாதுகாப்பு படையினர் எச்சரித்தனர். ஆனால் அவர் எல்லையை கடந்து இந்திய பகுதியை நோக்கி வந்ததால் அவரை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. மகாத்மா காந்தியை கொலை செய்த நாதுராம் கோட்சேவை புகழ்ந்ததற்காக காவல்துறை வழக்கு நிலுவையில் உள்ள கோழிக்கோடு தேசிய தொழில்நுட்ப கல்வி நிலையத்தின் பேராசிரியர் பதவி உயர்வு பெற்று துறை தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்ட அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவில் அறுபத்து ஐந்து கோடி பேர் புனித நீராடியதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்த மகா கும்பமேளாவில் நாற்பத்தைந்து கோடி பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அறுபத்தைந்து கோடி பேர் புனித நீராடியதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. பெங்களூருவை துண்டு துண்டாக உடைக்க காங்கிரஸ் அரசு முயற்சிப்பதாக மத்திய அமைச்சரும் கர்நாடக முன்னாள் முதலமைச்சருமான குமாரசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தெலுங்கானாவில் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உள்ளிட்ட அனைத்து பாடத்திட்டங்களிலும் ஒன்பது, பத்தாம் வகுப்புகளுக்கு தெலுங்கு மொழி பாடத்தை கட்டாயமாக்கி அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. ஹிந்தி மொழி திணிப்பு சர்ச்சைகளுக்கு நடுவே காங்கிரஸ் ஆட்சி நடைபெறும் தெலுங்கானாவில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில்தான் மனித உரிமை மீறல்கள் அதிகம் நடக்கிறது, எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இல்லை என்று மனித உரிமைகள் ஆணைய கூட்டத்தில் பாகிஸ்தானின் குற்றச்சாட்டுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணைய கூட்டம் ஜெனீவாவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை எழுப்பி இந்தியா மீது பாகிஸ்தான் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எழுப்பியது. இதற்கு இந்திய அதிகாரிகள் தக்க பதிலடி கொடுத்தனர். வடகொரியா நாட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்க திட்டமிட்டுள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வடகொரியா நாட்டின் எல்லைகள் மூடப்பட்டு சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. வடகொரியாவில் ஏற்படும் எந்த ஒரு நிகழ்வும் வெளி உலகத்திற்கு தெரியாத வகையில் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.